அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் எட்டு தொகை நூல்கள் இவ்வரிசையில் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு அகநூல், ஐநூறு பாடல்கள் கொண்டது. சிற்றெல்லை மூன்றடி, பேரெல்லை ஆறடி. திணைக்கு நூறு பாடல்கள். ஒவ்வொரு திணைக்கும் பத்து பத்தாக பிரிக்கப்பட்ட பாடல் தொகுப்புடைய நூல் ஐங்குறுநூறு. ஒவ்வொரு பத்தும் பாடலின் பொருள் அல்லது பயின்று வரும் சொல்லால் பெயர் பெறுகிறது. பாடிய புலவர்கள் ஐந்து பேர். மருதம் ஓரம்போகி, நெய்தல் அம்மூவன், குறிஞ்சி கபிலர், பாலை ஓதலாந்தையர், முல்லை பேயனார் என்ற முறையே பாடியுள்ளனர். குறும் பாடல்களை கொண்டிருப்பதால் அம்மை என்ற வனப்பிற்கு ஐங்குறுநூற்றை எடுத்துக்காட்டாகக் கொள்வர். பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் சிவன் குறித்த கடவுள் வாழ்த்தாக இடம்பெற்றுள்ள பாடல் இந்நூலில் உள்ளது. அகவற்பாவினாற் ஆன இந்நூல் ஐந்திணைகளுக்கும் ஒவ்வொன்றும் நூறு பாடல்களைப் பெறும். நூறு பாடல் தொகுதி ஒவ்வொன்றும் பத்து பாடல்களான பத்து பிரிவுகளைப் பெற்றிருக்கும். எட்டுத்தொகை நூல்களில் பதிற்றுப்பத்தும் ஐங்குறுநூறும் பத்து பத்து பாடல்களாகத் தொகுக்கப்பட்ட நூலாக உள்ளன. ஐங்குறுநூற்றின் பத்துக்கள் பொருளாலோ பயின்று வரும் சொல்லாலோ பெயர் பெற்று நிற்கும். வேட்கைப்பத்து, தெய்யோ பத்து, களவன் பத்து முதலியன சொல்லாட்சியால் பெயர் பெற்றன. பருவம் கண்டு கிழத்தி உரைத்த பத்து, தோழி வற்புறுத்த பத்து, செவிலிக்கூற்றுப் பத்து முதலியன துறையால் பெயர் பெறுவன. குரங்கு பத்து, கேளர் பத்து, குயில் பத்து, கிள்ளைப்பத்து ஆகியன கருப்பொருளால் பெயர் பெறுவன. தொண்டிப்பத்து அந்தாதித் தொடையில் அமைந்த ஒரு பகுதியாகும். தொண்டிப்பத்து என்பது பதிற்றுப்பத்தில் நான்காம் பத்தும் தொண்டிப்பத்து இம்முறையில் அமைந்தது. அதாவது ஐங்குறுநூற்றின் தொண்டிப்பத்து அந்தாதித் தொடையில் அமைந்தது போலவே பதிற்றுப்பத்தின் நான்காம் பத்தும் அந்தாதித் தொடையில் அமைந்துள்ளது. ஐங்குறுநூற்றில் பதினெட்டாம் பத்து அந்தாதித் தொடையில் அமைந்துள்ளது. ஆனால் அந்தாதித் தொடையை தொல்காப்பியர் கூறவில்லை. ஐங்குறுநூற்றைத் தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கண்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இதன் கடவுள் வாழ்த்தைப் பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறுநூற்றின் கடவுள் வாழ்த்து சிவனைப் பற்றியது. இந்நூலை முதன்முதலில் பதிப்பித்தவர் உ வே சா.
நீலமேனி வாலிழைப் பாகத் தொருவன் இரு தாள் நிழற்கீழ் மூவகை உலகும் முகிழ்ந்தன முறையே என்ற கடவுள் வாழ்த்து ஐங்குறுநூற்றில் சிவனைப் பற்றியதாகும். மருதத்தை முதலாவதாகக் கொண்ட நூல் ஐங்குறுநூறாகும். ஓரம்போகியார் அவனி என்னும் சேர மன்னனின் ஆதரவைப் பெற்றவர். இந்திர விழாவைப் பற்றிய குறிப்பினை முதலில் பதிவு செய்தவரும் இவரே. கோவை, அந்தாதி இலக்கியங்களுக்கு முன்னோடி தொண்டிப்பத்து. வெள்ளம் என்னும் பேரினைக் கபிலர் தன் பாடலில் குறிப்பிட்டுள்ளார். அன்னாய் வாழி வேண்டன்னை நம் படப்பை தேன்மயங்கு பாலினும் இனிய அவர்நாட்டு உவலைக் கூவற்கீழ் மானுண் எஞ்சிய கலுழி நீரே. என் பாவை விளையாடிய பாவை இது, என் பைங்கிளி வளர்த்த கிளி இது என தாய் புலம்புவது. இந்திர விழா, மார்கழி நீராடல் பற்றிய செய்திகள் உள்ளன. தொண்டி, கொற்கை ஆகிய துறைமுகங்கள் பற்றிய செய்திகளும் உள்ளன. ஐங்குறுநூற்றில் ஆதன், அவினி, குட்டுவன், கடுமான், கிள்ளி போன்ற மன்னர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளனர். துறைமுகங்கள் பற்றிய செய்திகள் நூற்றி எழுபத்தொன்று, நூற்றி எண்பத்தைந்து ஆகிய பாடல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. நெய்தல் திணைப் பாடல்கள் பேதைப் பருவ மகளிரின் விளையாட்டுக்களைக் கூறுகின்றன. தேனூர், தொண்டி, ஆமூர், வயலூர் போன்ற ஊர்கள் சுட்டப்பட்டுள்ளன. தாய்முகம் நோக்கி ஆமைக்குட்டி வளரல், முதலை தன் பெற்ற குட்டிகளையே தின்னல் போன்ற உயிரியல் செய்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. குறிஞ்சித்திணைப் பாடல்களில் இயற்கைக் காட்சிகளும் மருதத்திணைப் பாடல்களில் உள்ளுறை இறைச்சியும் மாண்டி உள்ளன. பூத்த கரும்பில் காய்த்த நெல்லிற் கழனியூரன் என்ற அடிகளில் தலைவனின் ஊரில் பூத்த கரும்பு போன்ற பயனற்ற பரத்தையும் மணி முற்றிக் காய்த்த நெல் போன்ற பயனுள்ள தலைவியும் உள்ளார்கள் எனக் கூறிப் பரத்தையைத் தலைவி இழித்துரைத்தல் உள்ளுறையாம். நெற்பல பொலிக பொன் பெரிது சிறக்க விளைக வயலே வருக இரவலர் என்ற அடிகளில் மக்களின் விருப்பமும் பண்பும் எதிரொலிக்கும். அன்னாய் வாழி வேண்டன்னை நம் படப்பை என்ற வரிகளில் தலைவியின் மாண்பு புலப்படும். ஐங்குறுநூற்றில் நானூற்றி அறுபத்து ஒன்பது பாடல்களுக்குப் பழைய உரை ஒன்று உண்டு. அதனை எழுதியவர் பெயர் தெரியவில்லை. உ. வே. ச. முதலில் பதிப்பித்து அவ்வை துரைசாமிப் பிள்ளை பின்னர் உரை எழுதியுள்ளார். தலைவன் மாண்பு பழனம் ஆகிப் பலருக்கும் பொதுவாகாது தலைவிக்கே உரித்தாகுக வேண்டும் என்று தோழி வலியுறுத்தும் பாடல் ஐங்குறுநூற்றில் அமைந்துள்ளது. மத்தி என்பவன் களர் என்னும் ஊருக்குத் தலைவன். ஊரினும் பெரியது பேரூர். ஊரினும் சிறியது சிற்றூர். பழமையான ஊர் மூதூர். கட்டப்பட்ட ஊர் கட்டூர். பாசறை. பாசறை என்பது அரசர்களும் அமைச்சர்களும் போர் புரியத் தங்கியிருக்கும் இடம். பாடி என்பது படைத் தலைவர்களும் வீரர்களும் தங்கியிருக்கும் இடம். பாசறை, பாடிவீடு, கட்டூர், மூன்றும் ஒன்றே என்பாரும் உண்டு. தைத்திங்களில் இளமகளிர் குளத்தில் நீராடி நோன்பு இருப்பர். நூறாயிரம் இலட்சம் என்ற எண்ணுப் பெயருக்கு மேலாகத் தாமரை, வெள்ளம், அம்பல், ஆம்பல் என்னும் பேரெண்களும் இருந்தன. ஐங்குறுநூற்றில் இவையெல்லாம் குறிக்கப்பட்டுள்ள பேரெண்களாகும். நடுநாள் கங்குல் என்பது நள்ளிரவு. சங்ககால மக்கள் பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து நாளைக் கணக்கிட்டனர். பாண்டில் என்பது கால் நிறுத்திய பெரிய விளக்கு. வண்டல் பாவை என்பது மண்ணைக் கொண்டு சிறுமியர் செய்யும் பொம்மை. குரவை என்பது பெண்கள் ஏழு அல்லது ஒன்பது பேர் கைகோர்த்து ஆடும் ஆட்டம். பஞ்சுரம் என்பது பாலைப் பண்ணைக் குறிக்கும். எழுத்தொடை நடுகல் என்பது போரில் இறந்த வீரனுக்காக எடுக்கப்பட்ட அவன் பெயரும் புகழும் எழுதிய நடுகல். ஆண்களுக்கு வலக்கண் துடித்தல் நல்லது, பெண்களுக்கு இடக்கண்.
பெண்களுக்கு இடக்கண் துடித்தல் நல்லது. இந்திர விழா குறித்துக் கூறும் தொகை நூல் ஐங்குறுநூறு நூல். இவ்வாறு இத்தகைய செய்திகளெல்லாம் ஐங்குறுநூற்றில் அடங்கியுள்ளன.
விளைக வயலே வருக இரவலர் என வேட்டோய் யாயே என்கிறார் ஓரம்போகியார். இந்திர விழா பற்றிய செய்திகள் அறுபத்தி ரெண்டாவது பாடலிலும் மார்கழி நீராடல் எண்பத்தி நாலாவது பாடலிலும் இடம்பெற்றுள்ளது. குறைந்த அடிகளால் ஆன நூல் ஐங்குறுநூறாகும். ஐங்குறுநூற்றின் திணை வைப்பு முறையை கூறுகின்ற ஒரு வெண்பா பாடல் மருதம் ஓரம்போகி நெய்தல் அம்மூவன் கருதும் குறிஞ்சி கபிலன் கருதிய பாலை ஓதலாந்தை பனிமுல்லைப் பேயனே நூலை ஓது ஐங்குறுநூறு என்பது அப்பாடலாகும். இதுவரை ஐங்குறுநூற்றினுடைய தகவல்களையும் நூலை தொகுத்தவர், தொகுப்பித்தவர், உரை ஆசிரியர் போன்ற தகவல்களை கண்டோம். இத்தகவல்கள் அனைத்தும் பல்வேறு நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கோர்வையாக இங்கு சுட்டப்பட்டுள்ளது. இந்த செய்திகளை கேட்குறது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அதாவது ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்தது நூல்களை அடுத்தடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.